Viduthalai 2 நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வெள்ளிக்கிழமை 20ஆம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் viduthalai 2. vetrimaaran இயக்கத்தில் மக்கள் செல்வன் vijay sethupathy பெருமாள் வாத்தியாராகவும் நம்ம soori குமரசாவும் நடித்து வந்த படம். இப்போ இந்த படத்துக்கு முதல் நாள் வந்து கலவையான விமர்சனம் வந்துச்சு. ஒரு பக்கம் என்னங்கிறாங்க, படம் லென்த்தி அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து படம் ப்ரீச்சியாக இருக்குது, பிரச்சார துணியில் இருக்குங்கிறாங்க. சில பேர் வந்து யோ இந்த மாதிரியான கம்யூனிச படங்கள்லாம் தமிழ்நாட்டில் வரணும், ஒரு மெயின் ஸ்ட்ரீம் படமாக vetrimaaran மாதிரியான இயக்கங்கள் இது எடுத்தது எவ்வளோ பெரிய ரிஸ்க்கு, எவ்வளோ பெரிய விஷயம், அதை கொண்டாடுறது இத்த குத்தம் குறை சொல்கிறீங்களா அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து எப்படி இந்தியன் 2வை, வேட்டையனை, கங்குவாவை எப்படி சில விஷமிகள் வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டே கவிழ்த்துறாங்களோ, கிட்டத்தட்ட அப்படி வந்து இந்த படத்தையும் கவிழ்த்துறதுக்கான எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு இருக்காங்க. சோசியல் மீடியா முழுக்க நமக்கு அப்படி நல்லாவே தெரியுது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமான ஒரு ஹிட் இயக்குனர் வந்து இந்த படத்தை பாராட்டி தள்ளியிருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, நம்ம மாரி செல்வராஜ் தான். அவர் வந்து இந்த viduthalai 2 படத்தை பார்த்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இயக்குனர் vetrimaaran இயக்கத்தில் வெளிவந்திருக்கும் விடுதலை இரண்டாம் பாகம் படத்தை நான் பார்த்தேன். மனித சமூக ஓர்மைக்கான ஆவேசமான அரசியலை அவசியமான நேரத்தில் அப்பட்டமாகவும் அதே நேரத்தில் நேர்மையான கலை படைப்பாகவும் பதிவு செய்திருக்கிறது. ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் என் வாழ்த்துக்களும் பேரன்பும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திருக்காரு, பாராட்டிருக்காரு. ஸோ வழக்கமாக மாரி செல்வராஜ் படங்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா vetrimaaran மாதிரியான இயக்குநர்களை பாராட்டுவாங்க. இப்போ அப்படியே ரிவர்ஸ் ஆகி இப்போ viduthalai 2 படத்தை வந்து மாரி செல்வராஜ் பாராட்டுறதால நிறைய பேர் இதை வரவேற்கிறாங்க. சில பேர் வந்து நீங்களே மாறி மாறி பாராட்டிக்கிங்கப்பா, மாரி செல்வராஜ் படம் பா ரஞ்சித் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா வெற்றிமாறன்லாம் பாராட்டுவார். இப்போ vetrimaaran படம் ரிலீஸ் ஆகல மாரி செல்வராஜ் பாராட்டுறாரு, இதோ இன்னும் 2-3 நாளில் வந்து பா ரஞ்சித்து பாராட்டி தள்ளாதான் போகிறாரு அப்படின்னு சொல்லி இதையும் கலாய்க்க தான் செய்கிறாங்க. எது எப்படியோ viduthalai 2 வந்து தமிழ் சினிமாவின் தவிர்க்கவே முடியாத படைப்பாயிடுச்சு. எல்லாத்துக்கும் மேலே வெற்றிமாறனோட தொடர் வெற்றி அப்படிங்கிறதையும் இந்த viduthalai 2 நிரூபணம் செஞ்சிருக்குது. ஸோ இப்போ அந்த மாரி செல்வராஜோட பாராட்டை எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.